அனைவருக்கும் வணக்கம். VSN அகாடமில TNPSC Group 2 மற்றும் Group 4 தேர்வுக்கான one liner questions and answers பார்க்க போறோம். 7th standard history Delhi சுல்தான்கள் யூனிட்ல டோட்டலா 100 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முஸ்லிம் ஆட்சியை நிறுவியவர் முகமது கோரி. இந்தியாவில் முஸ்லிம் ஆட்சி எந்த நூற்றாண்டு நிறுவப்பட்டது? 12ஆம் நூற்றாண்டு நிறுவப்பட்டது. பொறுத்துக. அடிமை வம்சம் கிபி 1206 முதல் 1290 வரை. கில்ஜி வம்சம் 1290 முதல் 1320 வரை. துக்ளக் வம்சம் 1320 முதல் 1414 வரை. சையது வம்சம் 1414 முதல் 1451 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல் பண்டகன். முகமது கோரி இறப்பிற்கு பின்னர் இந்தியாவில் இருந்த துருக்கிய பகுதிகளுக்கு அரசராக தன்னை அறிவித்துக் கொண்டவர்? ஆன்சர் குத்புதீன் ஐபக். அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர் குத்புதீன் ஐபக். மாம்லுக் என்னும் அராபிய வார்த்தையின் பொருள் அடிமை. மாம்லுக் என்னும் அராபிய சொல்லுக்கு அடிமை என்று பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிமை வம்சத்தினர் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? 84 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். குத்புதீன் ஐபக் எந்த பகுதியை தலைநகராக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார்? லாகூர். குத்புதீன் ஐபக் லாகூரை தலைநகரமாக கொண்டு தனது ஆட்சியை தொடங்கினார். குத்புதீன் ஐபக் தனது தலைநகரை லாகூரில் இருந்து எந்த பகுதிக்கு மாற்றினார்? டெல்லி. குத்புதீன் ஐபக் தனது தலைநகரை லாகூரில் இருந்து டெல்லிக்கு மாற்றினார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், குத்புதீன் ஐபக் கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை யாரிடம் ஒப்படைத்தார்? ஆன்சர் பக்தியார் கில்ஜி. குத்புதீன் ஐபக் டெல்லியில் கட்டிய மசூதி குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித். இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித். குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபக். குதுப் மினாரை கட்டி முடித்தவர் இல்துமிஸ். குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் குத்புதீன் ஐபக். குதுப் மினாரை கட்டி முடித்தவர் இல்துமிஸ். குத்புதீன் ஐபக் எந்த விளையாட்டின் போது குதிரையில் இருந்து தவறி விழுந்து இறந்தார்? போலோ. குத்புதீன் ஐபக் இறந்த ஆண்டு கிபி 1210. குத்புதீன் ஐபக்கின் மகன் ஆரம்சா. ஆரம்சா திறமையற்றவர். குத்புதீன் ஐபக்கின் படைத்தளபதியும் மருமகனுமான யாரை துருக்கிய ஆதிக்கத்திற்கு சுல்தானாக தேர்வு செய்தனர்? இல்துமிஸ். இல்துமிஸ் ஆட்சி காலத்தில் இந்தியாவின் எல்லை பகுதிகளை அச்சுறுத்தியவர் செங்கிஸ்கான். அதாவது மங்கோலியர்களை சேர்ந்த செங்கிஸ்கான். செங்கிஸ்கானின் படையெடுப்புக்கு பயந்து இல்துமிஸிடம் அடைக்கலம் கோரியவர் குவாரிஜம் ஷா ஜலாலுதீன். குவாரிஜம் ஷா ஜலாலுதீன். சகல்கானி அல்லது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் இல்துமிஸ். தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கியவர் இல்துமிஸ். இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம் இக்தா. இராணுவ நிலத்தை பெற்றவர் இக்தாதார் அல்லது முக்தி. இல்துமிஸ் ஆட்சி புரிந்த ஆண்டுகள் 26 ஆண்டுகள். இல்துமிஸ் இறந்த ஆண்டு 1236 ஏப்ரல். இல்துமிஸ் யாரை தனக்கு பின்னர் டெல்லியின் அரியணைக்கான வாரிசாக அறிவித்தார்? மகள் ரஷ்யா சுல்தானா.
டெல்லி சுல்தானியத்தின் முதல் பெண்ணரசி ரசியா சுல்தானா. ரசியா தனது உதவியாளராக நியமித்த எத்தியோப்பிய அடிமை ஜலாலுதீன் யாகுத். எத்தியோப்பிய அடிமை ஜலாலுதீன் யாகுத். ரசியா இறந்த ஆண்டு கிபி 1240. ரசியாவிற்கு பின்னர் அரசாளும் பொறுப்பேற்றவர் கியாசுதீன் பால்பன். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் கியாசுதீன் பால்பன். நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் இல்துமிஸ். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் கியாசுதீன் பால்பன். பொறுத்துக. குத்புதீன் ஐபக் கிபி 1206 முதல் 1210 வரை. இல்துமிஸ் கிபி 1210 முதல் 1236 வரை. ரஷ்யா 1236 முதல் 1240 வரை. பால்பன் 1266 முதல் 1287 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தனது ஆட்சிக்கு எதிராக சதி செய்வோரையும் இடையூறாய் இருப்போரையும் கண்டறிய ஒற்றர் துறை ஒன்றை நிறுவியவர் பால்பன். பால்பனுக்கு எதிராக கலகம் செய்த வங்காள மாகாண ஆளுநர் துக்ரில் கான். வங்காள மாகாண ஆளுநர் துக்ரில் கான். நெக்ஸ்ட், கியாசுதீன் பால்பனால் ஆதரிக்கப்பட்ட பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ரு. பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ரு. மங்கோலியர்களுடன் இணக்கமான உறவை பராமரிப்பதில் கவனத்துடன் செயல்பட்டவர் பால்பன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மங்கோலியர்கள் சட்லஸ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் எனும் உறுதிமொழியை பால்பன் யாரிடம் பெற்றார்? ஆன்சர் குலகு கான். பால்பன் மரணமுற்ற ஆண்டு 1287. பால்பனின் மகன் கைகுபாத். கைகுபாத்தின் படைத்தளபதியாக பணியாற்றியவர் மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கைகுபாத்தின் அரச பிரதிநிதியாக பொறுப்பேற்றவர் ஜலாலுதீன் கில்ஜி. கில்ஜி வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் ஜலாலுதீன் கில்ஜி.
ஜலாலுதீன் படையெடுப்பை தலைமையேற்று நடத்திய காராவின் ஆளுநர் அலாவுதீன் கில்ஜி. காராவின் ஆளுநர் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜியால் தோற்கடிக்கப்பட்ட தேவகிரியை ஆண்ட யாதவ அரசர் ராமச்சந்திரன். அலாவுதீன் கில்ஜி தன்னை டெல்லியின் சுல்தானாக அறிவித்துக் கொண்ட ஆண்டு 1296. அலாவுதீன் கில்ஜியின் தலைமை தளபதி மாலிக் கபூர். மாலிக் கபூர் தென்னிந்திய படையெடுப்பை நிகழ்த்திய ஆண்டு கிபி 1310. பொறுத்துக. தேவகிரி யாதவர்கள், துவாரசமுத்திரம் ஹொய்சாளர்கள், வாரங்கல் காக்கத்தியர்கள், மதுரை பாண்டியர்கள். சித்தூர் சூறையாடல் என்னும் நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு கிபி 1303. சித்தூர் சூறையாடல் என்னும் நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு கிபி 1303. சித்தூரில் ராஜபுத்திர படைகளை யாருடைய படைகள் தோற்கடித்தன? அலாவுதீன் கில்ஜி. நிலவரியை தானியமாக வசூல் செய்யும் முறையை பின்பற்றியவர் அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி மரணமடைந்த ஆண்டு கிபி 1316. துக்ளக் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக்கின் மகன் ஜூனா கான். வாரங்கல் அரசர் பிரதாபருத்திரனை தோற்கடித்து வெற்றி பெற்றவர் ஜூனா கான். டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் எனும் புதிய நகரை உருவாக்கியவர் கியாசுதீன் துக்ளக். ஜூனா கான் முகமது பின் துக்ளக் எனும் பெயரோடு அரியணை ஏறிய ஆண்டு கிபி 1325. நெக்ஸ்ட் பொறுத்துக. ஜலாலுதீன் கில்ஜி கிபி 1290 முதல் 1296 வரை. அலாவுதீன் கில்ஜி 1296 முதல் 1316 வரை. கியாசுதீன் துக்ளக் 1320 முதல் 1325 வரை. முகமது பின் துக்ளக் 1325 முதல் 1351 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தனது தலைநகரை டெல்லியில் இருந்து தேவகிரிக்கு மாற்றிய சுல்தான் முகமது பின் துக்ளக். தலைநகரை டெல்லியில் இருந்து தேவகிரிக்கு மாற்றியவர் முகமது பின் துக்ளக்.
தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர் முகமது பின் துக்ளக். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பயணி டெல்லியை அடைந்த போது அது காலியாக கைவிடப்பட்டதாக ஆனால் குறைந்த அளவு மக்களுடன் இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார்? மொராக்கோ நாட்டு பயணி இபன் பதூதா. மொராக்கோ நாட்டு பயணி இபன் பதூதா. நிலவரியை பணமாக வசூல் செய்த சுல்தான் முகமது பின் துக்ளக். செப்பு நாணயங்களை அடையாள பணமாக வெளியிட்டவர் முகமது பின் துக்ளக். எந்த பகுதியில் முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சிகள் வெடித்தன? ஆன்சர் தோவாப் பகுதி. முகமது பின் துக்ளக்கிற்கு எதிராக கிளர்ச்சி செய்து தங்களை சுதந்திர அரசர்களாக பிரகடனம் செய்து கொண்ட ஆளுநர்கள்? ஆன்சர் அவுத், முல்தான், சிந்து பகுதியை சேர்ந்த ஆளுநர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், முகமது பின் துக்ளக் சுல்தானாக ஆட்சி புரிந்த ஆண்டுகள் 25 ஆண்டுகள். தௌலதாபாத்தையும் அதை சுற்றி கைவிடப்பட்ட பகுதிகளையும் சுதந்திர அரசாக அறிவித்தவர் பாமினி. மதுரை தனி சுல்தானியமாக ஆன ஆண்டு கிபி 1335. வங்காளம் சுதந்திர அரசான ஆண்டு கிபி 1336. முகமது பின் துக்ளக் மரணமடைந்த ஆண்டு கிபி 1351 மார்ச் 23. கியாசுதீன் துக்ளக்கின் இளைய சகோதரரின் மகன் பெரோசா துக்ளக். விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்தவர் பெரோசா துக்ளக். பெரோசா துக்ளக் எத்தனை புதிய தோட்டங்களை உருவாக்கினார்? 1200. அலாவுதீன் கில்ஜியின் காலத்தை சேர்ந்த 30 பழைய தோட்டங்களை புனரமைத்தவர் பெரோசா துக்ளக். பெரோசா துக்ளக்கின் மகன் முகமது கான். பெரோசா துக்ளக் இறந்த ஆண்டு 1388. தைமூர் படையெடுப்பு 1398. பெரோசா துக்ளக் இறந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு தைமூர் படையெடுப்பு 1398 நடைபெற்றது. மத்திய இந்தியாவில் சாமர்கண்ட் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் ஆட்சி செய்தவர் தைமூர்.
நெக்ஸ்ட், பெரோசா துக்ளக்கின் மரணத்திற்கு பின்பு டெல்லியை தாக்கி சூறையாடி மாபெரும் மனித படுகொலையை அரங்கேற்றியவர்? ஆன்சர் தாமர்லைன் என்று அழைக்கப்பட்ட தைமூர். தாமர்லைன் என்று அழைக்கப்பட்ட தைமூர். தைமூரின் படையெடுப்பால் அதிக பாதிப்புக்கு உள்ளான நகரங்கள் டெல்லி, பஞ்சாப். தைமூர் தனது பிரதிநிதியான யாரை டெல்லி, மீரட், பஞ்சாப் ஆகிய பகுதிகளுக்கு ஆளுநராக நியமித்தார்? கிசிர்கான். நெக்ஸ்ட், சையது வம்சம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1414. சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர்கான். சையது வம்சத்தின் கடைசி சுல்தான் அலாவுதீன் ஆலம்சா. அலாவுதீன் ஆலம்சா அரச பதவியை துறந்த ஆண்டு கிபி 1451. பஞ்சாப் பகுதியை ஆட்சி செய்தவர் பகலுல் லோடி. சிர்கிந்த் என்று அழைக்கப்பட்ட பகுதி பஞ்சாப். சிர்கிந்த் அப்படின்னா பஞ்சாப். லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் பகலுல் லோடி. பகலுல் லோடியின் மகன் சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடி சுல்தானாக பொறுப்பேற்ற ஆண்டு கிபி 1489. கலைகளையும் கல்வியையும் ஆதரித்தவர் சிக்கந்தர் லோடி. சிக்கந்தர் லோடி மரணமடைந்த ஆண்டு கிபி 1517. சிக்கந்தர் லோடியின் மகன் இப்ராஹிம் லோடி. கடைசி டெல்லி சுல்தான் இப்ராஹிம் லோடி. முதலாவது பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு 1526. டெல்லி சுல்தானியத்திற்கும் லோடி அரச வம்சத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்த முகலாய மன்னர் பாபர். நெக்ஸ்ட் பொறுத்துக. சித்தூர் சூறையாடல் 1303, தைமூர் படையெடுப்பு 1398, முதலாம் பானிபட் போர் 1526. முதலாம் பானிபட் போரில் பாபரிடம் தோல்வியுற்றவர் இப்ராஹிம் லோடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.